விரதத்தில் வந்திருக்கு தோப்புக்குள்ள போகணும்.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாறு பச்சை.
கண்ணோடு ஒருத்தி வந்தார்.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா, திருமுல்லைவாயில் பச்சையம்மன் கோயில் இருக்கு இல்லையா, நேரத்துக்கு இருக்குங்களா, அது பேக் சைடில் நிற்கிறேன். இங்கே ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோம் இருக்குது. இங்கே ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி அன்னதானம் போட போகிறோம். ஒரு நிமிஷம் இருங்க. இன்றைக்கி ஆதிலக்ஷ்மி அம்மாள் அவங்களுடைய 5ஆம் ஆண்டு நினைவு தினம். அதை முன்னிட்டு ஹேமசுதா சிஸ்டர் ராயப்பேட்டையில் இருக்காங்க. அவங்க நம்மளுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோமில் அன்னதானம் பண்ணி ஒரு கலை நிகழ்ச்சி நடத்த சொல்லியிருந்தாங்க. அதுதான் வந்திருக்கேன். என் பின்னாடி தெரிகிறது தான் திருமுல்லை வாயிலில் இருக்கிற ஆர்ஃபனேஜ் ஹோம். இங்கே தான் நம்ம கலைஞர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. சில பேர் உள்ளே வந்துட்டாங்க, மேக்கப் போட்டுன்னு இருக்காங்க. உள்ள போய் பார்க்கலாமா? சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது. அது இந்த மாதிரி பசங்களை நம்ம சந்தோஷப்படுத்தி மகிழ்விச்சு ஒரு அன்னதானம் பண்ணுறது நம்மளுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும், அவங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். சரி, உள்ளே போவோம். ஹாய், இதுதான் ஆர்ஃபனேஜ். உள்ளே வந்தாச்சு. இன்னும் பசங்க மேலே இருப்பாங்க, பார்த்துருங்க. இப்போ நம்ம முன்னே வந்துட்டுருக்காங்க. வணக்கம் தலைவா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சூப்பர் தலைவா, வேற லெவல். ஆ, வணக்கம், வணக்கம். எப்போ வந்தீங்க?
நான் வந்து ஒரு half an hour.
ஓ, நான் தான் லேட்டோ, சாரிப்பா.
No problem, no problem.
Okay, okay. வணக்கம் சேகர்.
வணக்கம், வணக்கண்ணா.
வந்தோடனே மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Very good.
Thank you, thank you.
நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன்.
சந்தியா, செல்வி?
நல்லா நல்லா இருக்கேண்ணா.
நிறைய பேர் வாழ்த்திருக்காங்க சந்தியாவை.
ஆமா, சந்தியா.
நல்லபடி திருமணம் நடக்கணுன்ட்டு.
அனைவருக்கும் நன்றி. ஏன்னா சொல்லிட்டே போகலாம். ஒவ்வொரு வீடியோவுக்கும் எங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுறீங்க, ரொம்ப thank you, ரொம்ப நன்றி. அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
Okay, okay, okay. சந்தியாவை கேட்டதா சொல்லு. வணக்கம் ராஜி, என்ன கெட்டப் இன்னைக்கு?
ஃபர்ஸ்ட் புஷ்பா பண்ணிடுறேன்.
ஆ, right, okay.
Pushpa பண்ணிட்டு அதுக்கப்புறமா அஜித்.
ஆ, ரைட், ஓகே.
டைம் இருந்தால் விஜய் ஒரு சாங்.
சரி, ஓகே, ஓகே. இந்த பசங்கள்லாம் இப்போது லஞ்சுக்கு வருவாங்க. லஞ்சுக்கு ஒரு 1 ஹவர் முன்னாடி நம்ம ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? Right, okay.
இன்னைக்கு வந்து ஹேமசுதா அவங்களோட அம்மா ஆதிலட்சுமி அவங்களுடைய 5ஆம் ஆண்டு நினைவு நாள். அதை முன்னிட்டு ஹேமசுதான்றவங்க நம்ம சப்ஸ்கிரைபர்.
அப்படியா? ஏமசுதா.
ஆமாம், நம்ம நகல் நட்சத்திரம்லாம் வச்சு ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி அன்னதானம் பண்ண சொன்னாங்க.
ம் சரிங்க.
ஹேமசுதா சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப thank you, thank you madam.
ரொம்ப நன்றி.
எங்களை மட்டும் நீங்கள் சந்தோஷப்படுத்தலை, மன வளர்ச்சி இல்லாத குழந்தைங்க சந்தோஷப்படுத்துறீங்க. ரொம்ப ரொம்ப thank you.
ரொம்ப நன்றி madam.
Thank you.
Thank you, thank you.
ரொம்ப நன்றி madam. Thank you.
Okay, thank you.
இல்லை, அந்த கோயில் சந்து வெளியே வந்தீங்கன்னா வீடு வாங்குதா? ஆமாம் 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 ஆமாம்.
வணக்கம் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடத்தி சாப்பிடலாமா? Right, okay. இன்னைக்கு நம்மளுடைய சகோதரி ஹேமசுதா அவங்களுடைய அம்மா ஆதிலட்சுமி 5ஆம் நினைவாளர் முன்னிட்டு ஒரு சின்ன கலை நிகழ்ச்சி நடத்தி அன்னதானம் பண்ண போறோம். ஓகேவா? ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முதல்ல என்ன பார்த்துருக்கீங்களா? என் டான்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு? அது ஒரு கிளாப் பண்ணலாமா? Thank you. இதே போல ஒரு ஒரு நடிகர்களும் வந்து டான்ஸ் ஆடி உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. கண்டிப்பா எல்லாரும் ஹாப்பியா இருக்கும். ஓகேவா? ரைட்.
முருகா உன்னை பாடி எமை காக்க உமை இன்றி யாரும் இல்லை. உன்னை
Thank you, thank you.
Finding time for daily fitness? Why not find time for the right brushing routine too? Brush twice daily for 2 full minutes.
சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்னொரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும், பார்த்துக்கலாமா? ஓகே. எத்தனை பேருக்கு ரஜினி சார் பிடிக்கும்? ரஜினி சார் பேசினா எப்படி இருக்கும்? பேசலாமா? ஏ கண்ணு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் ரஜினி வந்திருக்கேன். பாக்குறீங்களே, என்ன பண்றது ஏது பண்றது ஒண்ணும் தெரியாது. இங்க சுத்தமா இருந்தா எல்லா இடத்துலயும் சுத்தமா இருக்கும். மனசு இங்க சுத்தமா இருந்தா எங்க போனா நிம்மதியா இருக்கலாம். புரியுதா? சரி, முத்துப்பாண்டியரை பார்க்கலாமா? ஒரே நிமிஷம் இருங்க. கீழே விழுமா விழாதா? கீழே விழும் இல்லையா? ஒரு மேஜிக் பண்ணிடலாமா? இப்ப என் கையில மைக் இருக்கு. அந்த மைக்கை நான் கீழே போட்டா விழுமா விழாதா? விழுந்துரும். இப்ப பாருங்க, மைக் போட போறேன்.
ரெடி, 1, 2, நிக்குதா பாரு, பிரஸ் பண்ண நிக்குதா பாரு, மைக்கு. கிளாப் பண்ணலாம்ல?
Clap, clap.
நிக்குதா? இப்போ எல்லாம் டீ காஃபி சாப்பிட்றீங்க, எனக்கும் டீ காஃபி சாப்பிடணும்னு ஆசை. என்கிட்ட இப்போ காசே இல்லை. நான் ஒரு யாருன்னா கூப்பிட்டு அவங்க கிட்ட ஒரு காசு எடுத்துடலாமா? Right, okay. இங்க வா தம்பி, இங்க வா. இதை பிடிச்சிக்கோ. உன் பேர் என்னப்பா?
சஞ்சய்.
இன்னொரு சொல்லு.
கே சஞ்சய்.
கே சஞ்சய் கிட்ட இருந்து காசு எத்தனை வச்சிருக்கியா பாக்கெட்ல? எதுவும் இல்லை. உங்ககிட்ட இருந்து எடுக்கவா? வா. டீச்சர் பாருங்க, டீச்சர் எல்லாரும் பாருங்க. இப்போ தம்பி கிட்ட இருந்து நான் 10 ரூபா எடுக்கிறேன். எவ்வளவு காயின்ஸ் எடுக்கவா? ரைட். என்ன பாரு, கிளாப் பண்ணு. என்கிட்ட எதுவும் இல்லைல்ல? உங்ககிட்ட எதுனா இருக்கா? ரைட், ஓகே, எடுக்க போறேன். Ready, 1, 2, 3. Shirt loose பண்ணு. காலர் இருந்தா லைட்டா ஷேக் பண்ணு. இங்க பாருங்க, காயின்ஸ் வந்துச்சுன்னா கிளாப் பண்ண. இருக்கா பாருங்க, காயின்ஸ் வந்துருச்சா? எப்படி வந்துச்சு? அதுதான் மேஜிக். ஓகேவா? Okay, thank you, thank you so much. இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல்கள் தருகின்றன. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களெல்லாம் பார்த்தது. சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்க சந்தோஷப்படுத்தி பார்க்கறது. அந்த வகையில உங்களை சந்தோஷப்படுத்துறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகேங்களா? அஜித் யார் யாருக்கு பிடிக்கும்? நடிகர் அஜித். அவர் பேசுனா எப்படி இருக்கும்? இப்ப அஜித் வந்து இங்க உங்களை பார்க்க வந்திருக்காரு. அவர் இப்ப பேச போறாரு. ஹலோ, நல்லா நல்லா இருக்கீங்களா? நான் தானா தண்ணி ஊத்தி வளர்ந்த வீட்டு மரம் இல்ல, தானா வளர்ந்த காட்டு மரம். இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் வர போறாங்க, வந்து ப்ரோக்ராம் பண்ணுவோம். பண்ணிடலாமா? ரெடி? ரைட். நாடகம் போயிட்டு இருக்கு. மாதங்கி வந்திருக்காங்க. மாதங்கி, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? அம்மா எப்படி இருக்காங்க?
நல்லா.
நம்ம பிரதர்ஸ் ஹாய் சொல்றேன்.
ஹாய்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா கேட்டியா?
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
அந்த மாதிரி கேட்கணும், அப்பதான் உங்களுக்கு பிடிக்கும். அம்மா பரவாயில்லையா இப்போ? நடுவில் எங்கள் அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போச்சு. எப்பவுமே எல்லா ப்ரோக்ராம் வருவாங்க எங்கள் அம்மா. இன்னைக்கு வரல. அதை வந்தோடனே கேட்டேன் அம்மா எப்படி இருக்காங்கன்ட்டு. இப்போ பரவாயில்ல. சரி, அம்மா கிட்ட கேட்டதா சொல்கிறேன். ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ அவங்ககிட்ட காமிங்க, ஓகேவா? Thank you. அடுத்த டான்ஸ் இவங்க தான் போயிட்டு ஏற்பாடு பண்ண. மைக்கில் பேச வந்துருமா?
மாதங்கி சகோதரி உங்களுக்காக ஒரு அழகான ஒரு டான்ஸ் பண்ண போறாங்க. மாதங்கி கோசரம் ஒரு கை தட்டுங்க. நன்றி, நன்றி. மாதங்கி, வாங்க.
மாதங்கி எப்படி டான்ஸ் பண்ணாங்க? ஒரு கைத்தட்டல் பண்ணலாமா? ரொம்ப அழகா, பாசமா, அற்புதமா, ரொம்ப நல்லா பண்ணாங்க. Thank you Mathangi. இங்க வந்து நம்முடைய மனவளர்ச்சி குன்றிய குழந்தைங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தந்தது, கடவுளுக்கு தந்தது சமம். ஆமா இல்லையா? ரெண்டு வார்த்தை பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருந்தது ப்ரோக்ராம்? என்ஜாய் பண்ணீங்களா? கேக்கல, கேக்கல, இன்னும் சத்தமா. உங்க என்ஜாய்மெண்ட்காக தான் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். ஸோ நீங்க ரொம்ப என்ஜாய். நன்றி. Thank you.
மாதங்கிக்காக ஒரு பலத்த கைத்தட்டல். இப்ப வருவார் பாருங்க.
எங்களுக்கெல்லாம் ப்ரோக்ராம் கொடுத்து உங்களையும் சந்தோஷப்படுத்த வச்ச ஆதிலட்சுமி அவரோட அஞ்சாவது நினைவு நாள். அதை ஒட்டி இன்னைக்கு நம்மளுக்கெல்லாம் அன்னதானம் அனைவருக்கும் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் thanks சொல்லுவோமா? Thank you. Okay, okay, okay. ஒரு அருமையான பாடல் இப்போ. புரட்சி தலைவரோட ஒரு அருமையான பாடல் இப்போ.
அதாவது புதிய பறவைகள் என்ற கலை நிகழ்ச்சிகளை நானும் வடிவேல் சேகர் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து கலை நிகழ்ச்சிகள் மற்றும் அன்னதானம் எல்லாமே நாங்க பண்ணிட்டு இருக்கோம். எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க, காண்டாக்ட் நம்பர் கண்டிப்பா தரோம். ஓகேங்களா? ஸ்பீக்கர் எதுவுமே தேவையில்லை. நீங்க ப்ரோக்ராம் பண்ண சொன்னா அழகா பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்தும். இப்போ நாங்க டான்ஸ் ஆடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பொய் சொல்றீங்களா, உண்மை சொல்றீங்களா? பண்ணிடலாமா? Thank you. நன்றி சேகர். இன்னைக்கு ப்ரோக்ராம் ரொம்ப சிறப்பாக பண்ணி தர ரொம்ப ரொம்ப thanks. ஓகேவா? நம்ம பிரகாஷ் ராஜா கூப்பிடுறேன்.
அருமையாக உலகெங்கும் தெரியும் நம் பிரகாஷ் ராஜை கூப்பிடலாமா? சத்தமே காணோம். Okay, okay. அன்பு நண்பர் பிரகாஷ் ராஜா அவர்களை அன்புடன் வருக, வருக, வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
இருக்கிறதுனா
நம்ம மாதங்கி சிஸ்டர், மாதங்கி சிஸ்டர் வந்திருக்காங்க. நம்ம ராஜ், என்ன ராஜ், புஷ்பராஜ் வேற லெவலில் வந்திருக்காரு. நம்ம தாசன் வந்திருக்காங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் சேகர் நம்மளுடைய நண்பர். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே சார், கண்டிப்பாக பண்ணலாம், சிறப்பாக பண்ணலாம். ஓகேவா?
Okay, thank you, thank you.
எந்த ப்ரோக்ராம் பண்ணலாம் இல்லையா?
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நம்பர் நான் தரேன். சிறப்பாக ப்ரோக்ராம் பண்ணலாம். ஓகேவா? Thank you.
Muthupandi கோட்டடி செல்ஃபி எடுக்கலாமா? உனக்கு பிடிக்குமா முத்துப்பாண்டிய?
பிடிக்காதே.
பிடிக்காதா?
யாரை பிடிக்கும்?
யாரை பிடிக்கும்?
தளபதி விஜய்.
தளபதி. அவர் ஆப்போசிட்டா இருக்கல்ல.
ஆடாடா, பாருங்க, அவர் உருவாக்குனது நம்ம தான். அப்படியா? அதனால ஜாலியா இருக்கும்.
நான் அதுங்களா?
அவரு சும்மா
எம்ஜிஆர் பிடிக்குமா? எம்ஜிஆர் பிடிக்குமா?
எல்லாம் பிடிக்கும்.
அங்க பாரு எம்ஜிஆர்.
இங்க பாருங்க, பக்கத்துல எம்ஜிஆர் பாத்தீங்களா?
போட்டோ எடுங்க.
போட்டோ எடுங்க.
போட்டோ எடுக்கவா?
அடுத்து நம்ம பார்க்க போறது யாருன்னா நம்ம புரட்சி தலைவரை பார்க்கலாமா? யாரு புரட்சி தலைவர் தான்? எம்ஜிஆர். நீங்க நல்லா கிளாப் பண்ணீங்க, சூப்பரா வருவாரு. நல்லா கிளாப் பண்ணும். Thank you, thank you. Next நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள். அடுத்த வாரம் வந்து
ப்ரோக்ராம் பண்ணுங்க.
ப்ரோக்ராம் பண்ணா
நாங்க சந்தோஷப்படுவோம்ல,
நீங்க சந்தோஷப்படலாம்,
ஹாப்பியா இருப்போம்ல,
நீங்க ஹாப்பியா இருந்தா,
நாங்க ஜாலியா இருப்போம்ல, நாங்க திருப்பி ஜாலியா தானே இருப்போம்.
நீங்க ஜாலியா இருந்தா, நீங்களும் ஜாலியா இருப்பீங்களா? கை கொடுக்காதோ. எப்படி தெரியுமா இருக்கு? என் தம்பி மாதிரியே இருக்கு. யார் தெரியுமா? நம்ம டிஆர் அண்ணன் இருக்கா இல்லையா, அவர் தம்பி தெரியுமா? நம்ம சூரிய பிரகாஷ் தான் நம்மளது.
சூரி சூரி சூரி.
சூரி அவரா மாதிரியே இருக்க.
என்ன பாரு,
அவரா மாதிரியே இருக்க. நம்ம சூரிக்கு ஒரு கிளாப் பண்ணலாமா?
சூரி மாதிரியே இருக்கு.
நல்லா கிளாப் பண்ணலாமா? சூப்பர். அப்ப இதோட எப்போ வரணும்? நாங்க அடுத்த வாரம் வந்துடணும். எங்களுக்கு வேற வேற வேலையில இங்க தான் வந்துடணுமா? எங்களுக்கு சாப்பாடு போடுவீங்க. ஓகே, இந்த மாதிரி நகை நட்டெல்லாம் வாங்கி தருவீங்களா?
என்ன வருவோம்.
அப்புறம் இங்க வந்துடுறேன் நான். கொடுங்க. உங்களுக்கு உங்க பேரு என்ன? பாத்தியா? சூப்பர், நல்லா ஆடுறா பிள்ளையா. நல்லா வெரி குட். உங்க பேரு என்ன?
ஏற்ப
உங்க பேரு? What is your name? தெரியல எனக்கு, சரியா கேட்கலையே தம்பி. உங்க பேர் என்ன? What is your name?
Dance பண்ணலாமா? Right, okay.
அடுத்தது யார் கூப்பிடலாம்?
நீ டான்ஸ் டான்ஸ் ஆடலாம்.
ஓகே. நம்ம டான்ஸ் ஆடலாமா?
சரி சரி.
Okay okay okay, super.
MGR வர போறாரு.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரும் மேலும் கீழும் ஆடும் ஆசை உண்டு.
யாரு? முத்துப்பாண்டி. ஆனா ஒருத்தர் புஷ்பான்னு ஒருத்தர் உள்ள வராரு. கூப்பிடலாமா புஷ்பாவை? அவர் இருக்கிற காட்டெல்லாம் வெட்டி மரத்தை கடத்துறாரு. அவ்வளவு பெரிய ஆயிட்டாரு. விடலாமா அவரை? மரத்தை வெட்டக்கூடாதுல்ல. ஆனா அவர் வெட்டுறது செம்மரமா வெட்டுறாரு. அவர் பணம் சம்பாதிக்க பாக்குறாரு. அதனால அவரை கூப்பிடலாமா? வந்துட்டாரு. புஷ்பா வந்துட்டாரு. ஓடிடலாம். தலைவா, நான் இங்க இருக்கேன்.
நீங்க விட்டதுனால நான் போகலடா. நான் போகணும்னு நினைச்சா ஒத்த கட்டையை புடிச்சா கூட விட்டுல நான் சிண்டிகேட். மறுபடியும் தூக்கு வேண்டா கோடாரி, கூலியாக போற நான் காடு. மாசாயிச்சுடா இல்லையா? ஏ வாயா, இப்போ செஞ்சுக்கோ சார் எக்காடி. நீ முஞ்சா புடிச்சுக்கோடா, நீ முஞ்சா புடிச்சுக்கோடா செகாவத்தே. டேய் வாடிடா, நீ முஞ்சா, டேய் வாடா, நீ முஞ்சா
இல்லையா? அடுத்தது யாரு கூப்பிடலாம்? யாருன்னா கூப்பிடுங்க, நாங்க பாக்குறோம்ன்றீங்களா? கண்டிப்பா. அஜிதா தாத்தையா, அவரு கார் ஓட்டுறதுல ரொம்ப பிஸியா இருக்காரு. அவர் ரேஸுக்கு போயிடுறாரு. அடுத்தது யார் வேணும்? ஓகே.
ஒவ்வொரு மனிதன் உழைக்கிறான், உலகம் செழிப்பதுண்டு.
கைத்தட்டல் கொடுக்கலாமா? பத்தலையே. ஏன்னா பாத்தீங்கன்னா சுரண்டு சுரண்டு ஆடுறாங்க. இவரு சுத்தி சுத்தி ஆடினாரு, அவங்க சுரண்டு சுரண்டு ஆடினாங்க இல்லையா? நீங்க தோத்துட்டீங்களே. அந்த மாதிரி உங்களை ஜெயிச்சுட்டாங்க. ஆனா என்ன பண்ணலாம் உங்களுக்கு? Thanks சொல்லிடலாமா? Thank you. Super. நம்ம நெக்ஸ்ட் யாரு கூப்பிடலாம்?
கண்ணோடு ஒருத்தி வந்தார். பாவங்களும் கவியாகும்.
எல்லாமே எல்லாமே வந்துட்டாங்க. தொடர்ச்சி கிளீன் ஆயிடுச்சு. இது டெய்லி காலையில புஷ்பம் ஆரம்பிச்சோம்னா ஃபுல்லா பாலிஷ் ஆயிடும். அதை பண்ணிடுவோமா? புஷ்பாக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுப்போமா? இங்க இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்காரு. ஆமா சொல்ல, நீ என்ன குறு குறு பாக்குற? இருந்தாலும் பாருங்க. ஆக டெய்லி வந்து புஷ்பாவை காலையில வர சொல்லுவோம், தொடச்சி எடுக்கிறாங்க. இங்க பாருங்க.
அருமையான நேரத்தில் நீங்களாம் ஒன்றா இருந்து எங்களது நிகழ்ச்சியை கண்டு கழித்து என்ஜாய் பண்றீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த அருமையான வாய்ப்பை அளித்த அம்மா அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் இங்கு பணிபுரியும் அத்தனை டீச்சர்ஸ் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. ஏன்னா இவங்களை வந்து பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம். கண்டிப்பா டீச்சர்ஸுக்கெல்லாம் ஒரு பெரிய கை தட்டுங்க. கேட்கலையே. ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா, ஐயோ ஐயோ, ஐயோ, அது பாரு, எங்க ஆத்தா பூச்சி எப்படி எப்படி தோச்சமா இருக்காதியா? அப்படியா இருக்கணும். இருக்கட்டும் இருக்கட்டும், சாப்பிடலாமா? பசி எடுக்கல ஐயா. ஆத்தாடி பசிக்குதா எங்க ஆத்தாவுக்கு, எங்க அப்புச்சிக்கு. ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும், வரட்டுமா?
நன்றி நன்றி நன்றி.
ஆயிரம் அண்ணன் நம்ம பிரகாஷ் ராஜா அவர்களுக்கும் மற்றும் சிவாஜி தாஸ் அவர்களுக்கும் மாதங்கி அவர்களுக்கும் மற்றும்
ஆதிலட்சுமி 5ஆம் ஆண்டு நினைவு நாள். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடங்கணுமா. அப்புறம் அவங்களுடைய குடும்பத்தார் வந்து, அதாவது சார் ரமேஷ் அவங்க டீம் வந்து நமக்கு வந்து இவ்வளோ நேரம் 3 மணி நேரமாக நமக்கு வந்து இந்த கலை நிகழ்ச்சிகள் நடத்தி இவங்களை சந்தோஷப்படுத்தியதற்காக நன்றி சொல்லிடுவோமா? முதல்ல எல்லாரும் நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு மதிய உணவு அவங்க தான் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து அதனுடைய குடும்பத்தினர் வந்து ஒவ்வொருவரும் அவங்க நீடூழி வாழணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்க சீர சிறப்பமாக இருக்கணும், நல்லா வளமும் வளமும் பெற்று கடவுளோட ஆசையோடு இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணலாமா? பண்ணுங்க.
கை கொடுங்க. Thank you.
அம்மா யாருக்கு போகணும்? இதோ இதோ தானே இதோண்ணா வைங்க வைங்க. எவ்வளோ ஆசையாக இருக்காங்க பாருங்கல்ல. முடிஞ்சிச்சு, எல்லாரும் ஹாப்பியாக இருந்தாங்க. போலாமா, கிளம்பலாமா? எல்லாம் போயிட்டு வரட்டா? ஜாலியாக இருந்துச்சா? நீ பார்த்தா நல்லா இருந்துச்சா? பாய் பாய் எல்லாருக்கும், பாய் பாய்.
நாளைக்கு சிம்பு அப்படியே கூட வரும் வம்பு.
ஓகே, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு. நான் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப ரொம்ப thanks.
போட்டுருவோம்.
ரொம்ப ரொம்ப thanks. நான் சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப thanks.
Thank you
Love you, love you so much. Okay okay. நம்ம ராஜி கூட கரெக்டாக கன் டைமில் வந்துட்டார். ராஜி ரொம்ப ரொம்ப thanks Raji, இந்த மாதிரி ப்ரோக்ராம் வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
thank you sir.
Okay okay Sekar கிளம்பிட்டேன்.
Bye bye.
அண்ணா ஓகேண்ணா, பாய்ண்ணா.
ரொம்ப ரொம்ப thanks Sekar, நல்லா சிறப்பாக முடிஞ்சது ப்ரோக்ராம்.
ஓகே ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா, தேங்க்யூ.
எல்லாம் போயிட்டு வரமா, எல்லாரும் போயிட்டு வரேன். பாய்.